அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப நலமா இருக்கிறேன். அதை மாதிரி நீங்க எல்லாரும் நலமா இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவுக்குள்ளார போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு முக்கியமான தெய்வீகமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜவ்வாது. ஆமாங்க, இந்த ஜவ்வாதை நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போறோம். எல்லாருக்குமே வந்து ஜஸ்ட் ஜவ்வாதுனா ஒரு வாசனை பொருள், அது பூஜைக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு மட்டும்தான் தெரியும். அதை தவிர்த்து அதில் வந்து நிறைய தெய்வீக சக்திகள், அதாவது உங்கள் வீட்டுக்குள்ளார எந்த ஒரு தெய்வ சக்தியும் இல்லை அப்படின்னா கூட இந்த ஜவ்வாதை நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டு வரும்போது வீட்டுக்குள்ளார எந்த தெய்வம் வர யோசிக்குதோ அந்த தெய்வத்தையே கட்டி இழுத்துக்கிட்டு உங்கள் வீட்டுக்குள்ளார வந்து உட்கார வைக்கக்கூடிய ஒரு சக்தி இந்த ஜவ்வாதுக்கு இருக்குது. ஆக்சுவலாக இந்த ஜவ்வாது அப்படிங்கிறது சித்தர் காலத்திலேருந்து பயன்படுத்திக்கிட்டு வராங்க. இந்த ஜவ்வாது வந்து எல்லா பிராண்ட் ஜவ்வாதும் ஒரே மாதிரியான வாசனை அடிக்காது. ஏன்னா அதில் சேர்க்கக்கூடிய பொருட்களோட ரேஷியோ வந்து மாறுபடும். முக்கியமாக பார்த்தோன்னா வெட்டி வேர் அதில் இருக்கும், நறுமண மலர்கள் இருக்கும், அதுக்கப்புறமேல் வந்து சந்தனம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். இந்த ஜவ்வாதை எப்படியெல்லாம் நம்ம வாழ்க்கையில் பயன்படுத்தலாம், அதை எப்படி பயன்படுத்துவதன் மூலம் நம்ம என்னென்னலாம் பயன் அடையலாம், அதிலும் குறிப்பாக இந்த வெள்ளிக்கிழமை சுக்கிரனோட அருளை பெறுவதற்கு ரொம்ப ரொம்ப ஏற்ற பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜவ்வாது தாங்க. ஸோ அந்த ஜவ்வாதை நம்ம வந்து இப்படி பயன்படுத்தும் பொழுது நிச்சயமாக சுக்கிரனோட ஆசியும் கிடைக்கும், மற்ற தெய்வங்களோட ஆசியும் நமக்கு கிடைக்கும். இப்போ வாங்க எப்படிலாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்க்க. இந்த ஜவ்வாது அப்படிங்கிறது பேஸ்டாகவும் கிடைக்கும் அல்லது பவுடராகவும் கிடைக்குங்க. நீங்கள் எது வேணாலும் வாங்கிக்கலாம். பட் பவுடர் வாங்கினீங்கன்னா நம்ம வந்து இப்போ தீபத்துலலாம் போட்டு ஏற்றுறதுக்கு ரொம்ப ரொம்ப வசதியாக இருக்கும் உங்களுக்கு. வெள்ளிக்கிழமை அப்போ சுக்கிரஹோரையில் காலையில் 6லேருந்து 7, மதியம் 1லேருந்து 2, திரும்ப இரவு 8லேருந்து 9, இந்த நேரத்தில் நீங்கள் மகாலட்சுமி தாயாரையும் சுக்கிர பகவானையும் வழிபாடு செய்து நீங்கள் எந்த விளக்கு ஏற்றினாலும் சரி, காமாட்சி அம்மன் விளக்கோ அல்லது கஜலட்சுமி விளக்கோ இல்லை குபேர விளக்கோ எந்த விளக்கு ஏற்றினாலும் அதில் வந்து ஜவ்வாது ஒரு 2 துளி சிட்டிகை எடுத்து நீங்கள் போடுங்க. அதை எந்த கடவுள் வந்து உங்களுக்கு வரணும், உங்கள் வீட்டுக்கு வந்து நிரந்தரமாக உங்கள் வீட்டிலே தங்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கடவுள் இந்த வாசனைக்கு நிச்சயமாக வந்துருவாங்கங்க. இப்போ நீங்கள் முருகருக்கு செவ்வாய்க்கிழமை ஓம் விளக்கு ஏற்றுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து முருகருக்கான அந்த விளக்குலையும் நீங்கள் ஜவ்வாது போடலாம். இல்லை அம்மனுக்கு ஏதாவது பிரத்யேகமாக விளக்கு ஏற்றுறீங்கன்னா நீங்கள் அந்த விளக்குலையும் வந்து நீங்கள் ஜவ்வாது போட்டு ஏற்றலாங்க. இப்படி நீங்கள் ஜவ்வாது போடும்போது குலதெய்வம் தெரியாதவங்க நிறைய பேருக்கு எங்களுக்கு குலதெய்வம் எதுனே தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்களுக்கு அவங்களுடைய குலதெய்வமே தெரியக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். யார் மூலமாகவாது உங்களுடைய குலதெய்வம் இவங்க தாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பு கூட ஏற்படும். அதனால இந்த ஜவ்வாதுக்கு அவ்வளவு சக்தி இருக்குது. சில பேர்லாம் சொல்லுவாங்க, எங்கள் வீட்டில் வந்து தெய்வமே இல்லை, வெளியிலே நிறுத்தி வச்சிருக்கிறாங்க, தெய்வத்தை கட்டி போட்டு வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஜவ்வாதை பயன்படுத்தி உங்கள் வீட்டில் நீங்கள் தீபம் ஏற்றும் போது சரி, நிச்சயமாக அந்த தெய்வங்கள் வந்து கூடிய சீக்கிரம் உங்கள் வீட்டுக்குள்ளார வந்துருவாங்க. அது எவ்வளவு பெரிய கட்டாக இருந்தாலும் சரி, இந்த ஜவ்வாது வாசனைக்கு மயங்காத தெய்வ சக்திகளே கிடையாது அப்படின்னு கூட நம்ம சொல்லலாங்க. இந்த ஜவ்வாதை இப்படி விளக்கில் நம்ம போடுவதன் மூலமாக பயன்படுத்தலாம். அடுத்ததாக நீங்கள் சுவாமிக்கு பொட்டுலாம் வைக்கிறீங்க இல்லையா, அந்த மஞ்சளில் இந்த ஜவ்வாது பேஸ்ட்டை கொஞ்சமாக கலந்து நீங்கள் வந்து பொட்டு வைக்கிறதுல கூட இந்த ஜவ்வாதை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். அதுவும் வந்து ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வீடெல்லாம் மாப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஜஸ்ட்டு ஒரு ஆஃப் டம்ளர் தண்ணீரில் இந்த ஜவ்வாதை கொஞ்சமாக கலந்து அதை வந்து நீங்கள் வீடு முழுக்க தெளிக்கலாம். எல்லா மூலை முடுக்கலெல்லாம் அந்த ஜவ்வாது கலந்த தண்ணீரை தெளிக்கும் போது எப்படி வந்து நம்ம கோமியம்லாம் தெளிப்போம், ஒரு வீடை சுத்தப்படுத்துகிற மாதிரி அந்த கோமியத்துக்கு எவ்வளோ எஃபெக்டோ அதே மாதிரியே இந்த ஜவ்வாது கலந்த தண்ணீருக்கு அவ்வளவு நல்ல எஃபெக்ட் இருக்குது. அதனால் நீங்கள் இந்த ஜவ்வாதை இந்த மாதிரி வழிகளில் ஏதாவது ஒரு வழிகளில் நீங்கள் பயன்படுத்தணும். ஆனால் வெள்ளிக்கிழமை நிச்சயமாக நீங்கள் ஏற்றக்கூடிய அனைத்து விளக்கிலும் இந்த ஜவ்வாது பவுடரை ஒரு சிட்டிக்கையோ ரெண்டு சிட்டிக்கையோ அவசியம் போட்டு ஏற்றுங்க. கொஞ்ச நாளில் உங்களுக்கே வந்து நல்ல மாற்றம் தெரியும். லக்ஷ்மி தாயார் வந்து வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்திருக்கிறாங்க, சுக்கிர பகவானோட அருள் நமக்கு இருக்குது அப்படிங்கிறத நீங்களே பரிபூர்ணமாக வந்து உணர்வீங்க. வெள்ளி விளக்கு இருந்ததுன்னா அது ரொம்ப விசேஷம். வெள்ளி விளக்குல நீங்கள் இதை மாதிரி ஜவ்வாது போட்டு கீழே அந்த தட்டில் வெள்ளை மொச்சையை போட்டு நீங்கள் ஏற்றும் பொழுது அவ்வளவு ஒரு தெய்வீக அம்சம் உங்கள் வீட்டில் நிறைந்திருப்பதை நீங்கள் காணலாங்க.
மேலும் நமக்கு சுக்கிரனோட அருள் வேணும் அப்படின்னா நம்ம செய்ய வேண்டிய இன்னொரு எளிய தாந்திரீக வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை மாதிரி வெள்ளை காட்டன் கலர் துணி எடுத்துக்கோங்க. வெள்ளை கலர் தான் எடுக்கணும். ஏன்னா சுக்கிரன் அப்படிங்கிறவர் வெண்மை, தூய்மை, பிரகாசம் அப்படிங்கிறத தான் நம்ம குறிப்போம். அதனால தான் வெள்ளி பொருட்கள், வெள்ளை மொச்சை, வெள்ளை நிற பூக்கள் அதெல்லாம் வந்து நம்ம சுக்கிரனுக்கு வழிபாடுல பயன்படுத்துவோம். அதனால் வெள்ளை நிற காட்டன் துணி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் அடுத்த வாரம் கூட வெள்ளிக்கிழமை அன்றைக்கி செய்யலாம். கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் வந்து ஜவ்வாது பவுடர் கொஞ்சம் வச்சுட்டு இதை வந்து மூட்டை மாதிரி கட்டிடுங்க. மூட்டை மாதிரி கட்டிட்டு இதை முதல்ல உங்களுடைய பூஜை அறையில் சுக்கிரஹோரையில் அந்த தீபத்தில் இந்த ஜவ்வாதை கொஞ்சம் போட்டுட்டு இதை இந்த மூட்டை ஒரு 2-3 மூட்டை கூட நீங்கள் கட்டிக்கலாம். இப்போ நான் வந்து என்னோடய பர்ஸில் ஒன்று வச்சுக்க போகிறேன், கேஷ் பாக்ஸில் ஒன்று வச்சுக்க போகிறேன், பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல, அதுக்கப்புறம் என்னோடய பீரோவில் வச்சுக்க போகிறேன், நகைப்பெட்டியில் வச்சுக்க போகிறேன், பணப்பெட்டியில் வச்சுக்க போகிறேன், டாக்குமெண்ட்ஸ் வைக்கக்கூடிய லாக்கரில் வச்சுக்க போகிறேன். அப்படின்னா உங்களோட இஷ்டம்தான். ஒரு 4-5 கூட கட்டிட்டு நீங்கள் ஒரு தட்டில் வச்சு நல்லா வேண்டிக்கிட்டு, ஏன்னா இந்த வாசனை இருக்கக்கூடிய இடத்துல நல்ல வந்து ஒரு தன ஆகர்ஷண சக்தி இருக்கும். அதனால் நீங்கள் எந்த பொருள் கூட வச்சாலும் அந்த பொருளை அது வந்து இழுத்துட்டு வந்து உங்ககிட்ட கொடுத்துரும். ஸோ இந்த மாதிரி ஒரு வெள்ளை நூலாலேயோ நான் இந்த மாதிரி துணியாலேயோ கட்டிட்டு இந்த மூட்டையை அந்தந்த இடத்துல நீங்கள் வச்சிடலாம். அதுவும் வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் தான் செய்யணும். இது மட்டும் இல்லாமல் யாரெல்லாம் எப்பொழுதும் வந்து ரொம்ப கவலையாக மனசோர்வோடு இருக்கிறாங்க, இல்லை ரொம்ப பதட்டமாக இருக்கிறாங்க, டிப்ரெஷன் அண்ட் ஆங்ஸைட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்கெல்லாம் தினம்தோறுமே காலையில் குளிச்சுட்டு கொஞ்சமாக இந்த பேஸ்ட் இருந்தாலும் சரி பவுடர் இருந்தாலும் சரி ஒரு சிட்டிகை எடுத்து அவங்களுடைய ட்ரெஸ்ஸில் வந்து லைட்டாக தடவினாலே போதுங்க. அன்னைக்கு வந்து அவங்க முழுவதும் ரொம்ப அமைதியாகவும் இருப்பாங்க, ஆஸ்வாசமாக இருப்பாங்க. ஸோ இந்த ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட்டுக்கு இது வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எந்த துஷ்ட சக்திகளும் நம்மை அண்டாது. இப்போ சின்ன பசங்க அடிக்கடி பயந்துக்கிறாங்க, நைட்டு தூக்கத்தில் எழுந்து அழுகுறாங்க. அதை மாதிரி ஸ்கூலுக்கு போகிற பசங்கள்லாம் வந்து ரொம்ப ஒரு மாதிரி கவலையாக பயத்தோடு இருப்பாங்க. அவங்கெல்லாம் கூட காலையில் ஸ்கூலுக்கு போகும்போது அவங்க ஷர்ட்டில் நீங்கள் கொஞ்சமாக தடவி விட்டிங்கன்னா போதும், அவங்க வந்து ரொம்ப அந்த நாள் முழுக்க எந்தவித பதட்டமும் இல்லாமல் ரொம்ப காமாக அந்த டேவை வந்து ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஜவ்வாதுக்கு ஆன்மீக குணங்களும் நிறைய இருக்குது. அதை மாதிரி நம்மளுடைய மைண்டை காம் டவுன் பண்ணக்கூடிய குணங்களும் நிறையவே இருக்குது. ஸோ நீங்கள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த முறையில் விளக்கில் ஜவ்வாது பவுடரு, அதுக்கப்புறம் இதை மாதிரி வெள்ளை மூட்டையில் ஜவ்வாது கட்டி வச்சிட்டிங்கன்னா போதும். திரும்ப அதோட வாசனை எப்போ போதும் நீங்கள் அப்போ மாற்றினா போதுங்க.
என்னங்க இப்போ பார்த்தீங்களா எப்படிலாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத நீங்களும் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. ரொம்ப எளிமையான முறைகள் தானே. ஸோ இதை நீங்கள் வந்து யோசிக்கவே யோசிக்காதீங்க, உடனே செயல்படுத்த ஆரம்பிங்க. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் மெம்பர்ஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ ஜாயின் பட்டனை எனேபிள் பண்ணி மெம்பர்ஸ் ஆகிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.